கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலன் பவுல் தீமோத்தேயுவுக்கு நிரூபம் எழுதும்போது 1வது நிரூபம் 6வது அதிகாரம் அதனுடைய 20வது வார்த்தையிலே இப்படி சொல்லுகிறார். ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்துக்கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றுகிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகு என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, பிரியமான சிஷ்யனான தீமோத்தேயுக்கு நிருபம் எழுதும் பொழுது கர்த்தர் சொல்லுகிற இந்த பவுல் புத்தி சொல்லுகிற ஒரு காரியத்தை தான் நாம் வாசித்து கேட்டோம். அங்கே தீமோத்தேயுவுக்கு தன் ரெண்டு காரியங்களை குறித்து அவர் பவுல் எச்சரிக்கிறார். ஒன்று, சீர்கேடான வீண் பேச்சு. ரெண்டாவது, ஞானம் என்று பொய்யாய் பேர் பெற்றிருக்கிற கொள்கைகள். அப்படி என்று சொல்லி ஞானம் என்றும் நல்லதென்று நாம் நினைக்கிற பல காரியங்களும் கர்த்தருடைய சமூகத்தில் அது ஞானமாய் இருக்க வேண்டும் என்று இல்லை. அப்போ பேச்சு வார்த்தையின் மிகுதியினால் பாவம் இராமல் போகாது என்று வசனம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் பேசுகிறது தேவனுக்கு அடுத்த காரியங்கள், பரலோகத்துக்கு அடுத்த காரியங்கள், நன்மை உண்டாகிற காரியங்களை நாம் பேசும் பொழுது அது நன்மையாகவே முடியும். ஆனால் வீண் பேச்சு மூலமாக நாம் பலவித பாவங்களில் நாம் விழுந்து நாம் பரலோகத்தை இழந்து போக நேரிடுகிறது. அதனால் நம்முடைய பேச்சுக்களை நாம் எப்பொழுதும் காத்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல தான் அவர் சொல்லுகிறார், சொன்ன பொய்யா ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிறது. ஞானம் என்று சொன்னால் நல்லதென்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிறது. இந்த உலகத்திலே சம்பத்துகள் அவசியம்தான், ஆனால் அதுதான் பேர் பெருமை பெற்றதென்று அநேகர் நினைக்கிறதுண்டு. அதற்காக தங்களுடைய வாழ்க்கைகளை கெடுத்து கொண்டிருக்கிறதுண்டு. இதே மாதிரி மாயான பொய்யான காரியங்களை நம்பி இருக்கிறது தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக அது ஒரு தடையாக இருக்கிறது. அதனால் அதையெல்லாம் விலகி ஓடு என்று, விபரீதங்களுக்கெல்லாம் விலகு என்று கூறப்படுகிறது. அப்படின்னா அதையெல்லாம் நாம் விட்டு விலக வேண்டும், ஓட வேண்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்துக்குரிய ஒன்றும் நம்ம பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது. நம்முடைய வாழ்க்கைகள் தேவனுடைய சமூகத்தில் சீராக இருந்தால் தான் நமக்கு போக முடியும். அதனால் பொய்யா இருக்கிற அந்த மாயைகளுக்கு நாம் விட்டு விலகி வாழ வேண்டும் என்று பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது அதோடு கூட நமக்கும் எழுதுகிறார். அதனால் வீண் பேச்சுகளுக்கு, மாயான காரியங்களுக்கு நம்முடைய மனதை கொடுக்காமல், நம்முடைய நேரத்தை வீணாக்காமல் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு ஏற்றவைகள் மேல் நாம் நேரத்தை செலவழிக்க கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஞானத்தை தந்து வழிநடத்துவாராக, கிருபையை தந்து வழிநடத்துவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஞானமற்றதா இந்த பூமியில இருக்கிறவர்களுக்கு ஆண்டு நாங்கள் விட்டு விலகுவோம். ஆண்டு வீண் பேச்சுகளுக்கு எங்கள் வாய்களை நாவுகளை காத்து கொள்வதற்கும் எங்களுக்கு கிருபையும் பலத்தையும் தாரும் ஆண்டவரே. உம்முடைய வசனப்படி வாழ்ந்து உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேரும் வரையிலும் எங்களை கரங்களை பிடித்து வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.